Hello friends, welcome to kani in samayal. நான் உங்கள் கனி. இன்றைக்கி kani in samayalல நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஆரோக்கியமான சாஃப்டான ஒரு ராகி அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு சூப்பரான ஒரு டிஃபனாக இருக்க போகுது. இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். ராகி மாவு வந்து வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுத்து வச்சுருக்கேன். இங்கே ஒரு 2 பெரிய வெங்காயத்தை ரொம்ப பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாவும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் கொஞ்சம் வச்சுருக்கேன். மாவு பிணையிறதுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு வந்து கடுகு உளுத்தம்பருப்பு வச்சுருக்கேன். நான் வந்து முருங்கைக்கீரை வச்சு தான் செய்ய போகிறேன். முருங்கைக்கீரை ராகி ரெண்டுமே ரொம்ப ஆரோக்கியமானது, ஹெல்த்தியானதும் கூட. அந்த கொஞ்சம் தேவையான அளவு உப்பு வச்சுருக்கேன், எண்ணெய் வச்சுருக்கேன். இவ்வளோ தான் தேவை. இதை வச்சு சூப்பரான ராகி அடை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நம்ம kani in samayalல நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு தாளிக்கணும். அதுக்கு ஒரு கடாயை வச்சு அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம பச்சையாக போடுறதுல இந்த மாதிரி தாளித்து போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா வெடிக்கட்டும். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுக்கிற வெங்காயம் பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினாலே போதும், ரொம்ப மொறு மொறுன்னு வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்கிற ஒரு துண்டு தேங்காய் துருவி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து செய்யும்போது இன்னுமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதையும் அந்த எண்ணெயில் நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுக்கிற முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் கொட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முருங்கைக்கீரையை வந்து நம்ம அப்படியே பச்சையாக சேர்க்குறத விட இந்த மாதிரி லைட்டாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு அடை தட்டும்போது நல்லா வரும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்ச நேரம் நம்ம இதை ஆற வச்சு நம்ம மாவு பிசைய ஆரம்பிச்சிக்கலாம். வதக்கின ஐட்டங்கள் எல்லாமே சூப்பராக ஆறியாச்சு. அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற ராகி மாவை சேர்த்துக்கோங்க. நான் வந்து பச்சை மாவை சேர்க்கல, நல்லா லைட்டாக ஃப்ரை பண்ணி சேர்த்துருக்கேன். அதை வந்து அந்த வெங்காயம் அதோட ஈரப்பசையோட நம்ம கொஞ்சம் பசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இதை உப்பு சேர்க்கவே இல்லை, இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தேவையான தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம்.
உப்பு சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாக பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், நம்ம நல்லா சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸான அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இந்த அளவு இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்ம இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். கண்ணாடி கவர் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வாழை இலை கிடச்சிதுன்னா அதை கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சு நம்ம நல்லா மெலிசாக தட்டிக்கலாம். லைட்டாக தண்ணியில் நம்ம கையை நனைச்சி நனைச்சி பண்ணோம்னா தான் அது நல்லா மெலிசாக நம்மளுக்கு வரும் தட்டுறதுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மெலிசாக வருதுன்னு. நான் அந்த பக்கம் நான் நல்லா பெரிய தோசைக்கல் வச்சுருக்கேன். அது நல்லா சூடாகிட்டு இருக்கு. நம்ம அந்த தோசைக்கல்ல அப்படியே போடலாம். வாழை இல்லைன்னா நம்மளுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். லைட்டாக பிஞ்சிருச்சு, அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வாழை இலையாக இருந்தால் அப்படியே நம்ம அதில் போட்டுடலாம். இது கண்ணாடி கவரு. இந்த மாதிரி கையை வச்சு நம்ம நல்லா விரித்து விட்டாதான் அது வந்து நல்லா வரும். இப்போ நம்ம நல்லா அடை தட்டியாச்சு. இப்போ தேவையான எண்ணெய் சேர்த்துக்கணும். அதில் ராகி அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாடா பாய்.